இந்த மெழுகு பீக்கங்காய் நம்ம தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில் வளர்ந்துருக்கு. ஜஸ்ட் இப்போ தான் வளர துவங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னா நேற்று நான் பார்த்தப்போ ஜஸ்ட் இவ்வளோ தூரம் தான் வளர்ந்துருந்துச்சு. இன்றைக்கி பார்க்குறப்போ இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, இங்கெல்லாம் வளர்ந்துருக்கு. ஆனால் என்ன இருந்துச்சுன்னா, இந்த இடத்துலலாம் ஒரு பிரான்ச் வந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரான்ச்செல்லாம் வளர்ந்துருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி வளரக்கூடிய பிரான்ச் இங்கேயே வளருதுன்னா அதெல்லாம் ஒடிச்சு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த வளர்ந்த பிரான்ச்சையும் கிள்ளி விட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பிரான்ச் வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி இது பந்தலுக்கு போய் சேர வரைக்கும் இது வளரக்கூடிய சைடு பிரான்ச்சஸ் எல்லாம் இந்த மாதிரி கிள்ளி விட்டுறணும். பார்த்திங்கன்னா சைஸ்லாம் ரொம்ப சின்ன சைஸ் தான். தொட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 3/4 அடி கூட இருக்காது அதோட மண்ணோட ஹைட்டுன்னு சொன்னால். பட் கொஞ்சம் அகலமான மண் பரப்பு இருக்கிறனால இது நல்லா வளர்ந்துக்கிறோம். ஸோ இங்கே சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பிரான்ச்சு வந்து பந்தலுக்கு வந்ததும் பிரான்ச்சு மேலே போக ஆரம்பிச்சிருச்சுன்னா இதை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. இதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, 13 இலை வந்ததும் கொழுந்து கிள்ளணும் அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ச் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இது மொதல் இலைன்னு வச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8, கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஒரு 9, அங்கே ஒரு 10, இந்த மாதிரி வளர்ந்துருக்கும். இப்போது இதுக்கு இடையிலே பிரான்ச்சஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிச்சிடும். இப்படி பிரான்ச்சஸ் வளராமல் ஸ்ட்ரைட்டாக மட்டும் போயிட்டே இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணலான்னா இந்த டிப்பு, இந்த கொழுந்தை நம்ம கிள்ளி விட்டுறலாம். இப்படி நம்ம கொழுந்தை கிள்ளி விட்டோம்னா என்ன ஆகிடும், சைடு பிரான்ச்சஸ் எல்லாம் நிறையா போய் இலைகள் நிறைய வந்து நிறைய காய்க்க ஆரம்பிக்கும். விஷயம் இவ்வளோ தான். அப்போது ஒரே பிரான்ச்சாக மேலே போச்சுன்னா இதில் நிறைய இலைகள் இருக்காது, கொஞ்சம் தான் இலைகள் இருக்கும். ஸோ நம்ம சைடு பிரான்ச்சஸ் நிறைய போகுதுன்னா இதில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய இடம் இருக்குது. ஸோ இது வந்து வேலியாக இருக்குது இந்த இடம். ஸோ இந்த இடம் ஃபுல்லாக சும்மா தானே இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக போகணுன்னா சைடு பிரான்ச்சஸ் நிறையா வந்துச்சுன்னா இந்த சைடில் ஃபுல்லாக பரவலாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் இந்த இடத்துல கொழுந்தை கிள்ளி இருக்கிறேன். ஸோ கொழுந்தை கிள்ளிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எத்தனை இலை வந்திருக்குன்னு இதையும் சேர்த்திக்கலாம். 1 2 3 4 5. ஸோ 5 இதில் இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கூட ஒரு சின்ன பிரான்ச் வருது. ஸோ இந்த பிரான்ச்சையும் கூட நம்ம என்ன பண்ணிடலாம், இப்படி கிள்ளி விட்டுடலாம். ஸோ மெயின் பிரான்ச் மட்டும் போகட்டும் அப்படின்ட்டு. அப்போது ஆறாவது இதுலேயே பார்த்திங்கன்னா 6 இலை விட்டதுமே இந்த இடத்துல இன்னொரு பிரான்ச் வந்திருக்கு, நான் கிள்ளி விட்டுட்டேன். இப்போது இங்கே பார்த்திங்கன்னா 1 2 3 3 பிரான்ச்சுக்கு 3 இலை வந்ததுமே அதுக்கப்புறம் இலை அதாவது பிரான்ச் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இங்கேயும் கூட 1 2 3 இந்த இடத்துல ஒரு பிரான்ச் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் பிரான்ச் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம கொழுந்தை கிள்ளணும்னு அவசியமே இல்லை. இது பார்த்திங்கன்னா நல்லாவே கொழுந்து ஓடி இருக்குது. இதில் பிரான்ச்சஸும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ ஒன்றுமே பிரச்சனை இல்லை. எப்போது இது பார்த்திங்கன்னா இப்படி பிரான்ச் விடாமல் ஸ்ட்ரைட்டாக மட்டும் போயிட்டுருக்கோம், அப்போ என்ன பண்ணிடலாம், கொழுந்துகளெல்லாம் கிள்ளி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நிறைய பிரான்ச் வரும், நிறைய இலை வரும். ஸோ அதில் பூ பூத்து நல்லா காய்ப்பு கொடுக்கும். அவ்வளோதான் விஷயம்.